கோவையின் இரண்டாவது பெண் மேயராக இன்று பதவியேற்றுக் கொண்ட ரங்கநாயகிக்கு வாழ்த்து தெரிவித்த தமிழக அமைச்சர்கள் கே என் நேரு மற்றும் முத்துசாமி. கோவையின் முதல் பெண் மேயராக இருந்த கல்பனா அனந்தகுமார் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் உடல்நிலை குறைபாடு காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதனைத் தொடர்ந்து இன்று கோவையின் இரண்டாவது பெண் மேயராக ரங்கநாயகி ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் இன்று தமிழக அமைச்சர்கள் கே என் நேரு, முத்துசாமி ஆகியோர் முன்னிலையில் அதற்கான கோப்புகளில் கையெழுத்திட்டு கோவையின் இரண்டாவது பெண் மேயராக பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து தமிழக அமைச்சர்கள், கவுன்சிலர்கள், திமுக பொறுப்பாளர்கள் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ரங்கநாயகி கூறியதாவது:
அவங்களோட தேவைகள் என்னன்னு நான் கேட்டறிஞ்சு அதெல்லாம் கேட்டறிஞ்சு நாங்கள் செய்கிறோங்க. சரிங்களா? குடிநீர் பிரச்சனை உங்களுக்கு இப்போ நல்லா தான் போயிட்டுருக்குங்க. நான் இனி வந்து உங்களுக்கு கேட்டு நான் உங்களுக்கு.
அதாவது சிறப்பு திட்டங்களில் கோவைக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களே இந்த கோவை மாநகருக்கு நிறைய ச ப பணிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக எங்கள் சாலைகளுக்கு மட்டும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே குடிதண்ணீர் புதிய திட்டம், குடிதண்ணீர் திட்டம் பில்லூர் மூன்று திட்டம் அதுவும் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலு மணி நேரம் அறுபது வார்டுகளிலும் குடிநீர் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுப்பதற்குரிய பணி புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டிருக்கிறது. மூன்று இடங்களிலே கட்டப்பட்டு.